Hi viewers, good morning. நம்ம இப்போ ஒரு டைப் ஆஃப் ரசம், thoothuvalai rasam செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஹீட் பண்ணிவிட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மல்லி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றாமல் சும்மா ட்ரையாகவே ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குருமிளகு இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களும் குடிக்கிறதுனால நான் அளவாக காரம் போட்டிருக்கேன். பெரியவங்க குடிக்கிறதுனா இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கூட ஒன்றரை ஸ்பூனாக போட்டுக்கலாம். ஏன்னா அதிகமாக காரமாக போனால் குழந்தைங்க வந்து அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. மழை காலத்தில் எல்லாேருக்கும் சளி, இருமல், காய்ச்சல் அதெல்லாம் வரும். அதனால் அப்போ இந்த ரசம் வச்சு குடித்தா ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் ஆகும். அது மிளகு போட்டதுக்கப்புறம் சுக்கு போட்டிருக்கேன். சுக்கு ஒரு சின்ன துண்டளவு போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சி பவுலில் மாற்றிட்டு நம்ம நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சிக்கலாம். வறுக்கும்போது அந்த ஜீரகம் மல்லி எல்லாம் வறுபட்டு ஒரு மணம் வரும். அந்த மணம் வந்ததுக்கப்புறம் படபடன்னு வெடிக்கும் மிளகெல்லாம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கட்டை பூண்டு எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பூண்டை ஆயில் ஊற்றிட்டு அதில் நல்லா நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்குவோம். நல்லா வறுத்துட்டிங்கன்னா ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரல் அடிக்காமல் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது நம்ம உடம்புல ஏதாவது அலர்ஜி ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் அந்த அலர்ஜி மூலமாக சளி வர்றதையும் இது வந்து குறைக்கும். அப்புறம் நம்ம உடம்புல வந்து ரொம்ப பெயினாக இருக்கும் இந்த காய்ச்சல் சளி அப்போல்லாம். இப்போ இந்த ரசத்தை வந்து நம்ம வச்சு குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு ரிலீஃபாக நம்மளுக்கு பெயினில் குறைஞ்சி நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் மாதத்துக்கு ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இதோட ரிசல்ட் வந்து நம்மளுக்கு தெரியும். இப்போ மழை வந்துகிட்டே இருக்குது. ஆடி மாதம் ரொம்ப காற்றடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு சரி thoothuvalai rasam வச்சு கொடுக்கலான்ட்டு செஞ்சிட்ருக்கோம். பூண்டு பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறம் அதையும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு இன்றைக்கி மூணு தழை தான் கிடச்சிது. இல்லை வெறும் தூதுவளை மட்டும் போட்டு செய்யலாம். அஞ்சாறு வகை தழை போடுவாங்க. தூதுவளை, வாதநாராயண தழை, இந்த சங்கு பூ இருக்குல்ல அது, அந்த தழை அதெல்லாம் வந்து போடுவாங்க. நான் எனக்கு வந்து இப்போ மூணு தழை கிடச்சிருக்கு. அந்த மூணு தலையை மட்டும் யூஸ் பண்ணி போடுறேன். இந்த வாதநாராயணம், சங்குப்பூ அந்த இலை, தூதுவளை இலை மூணு மட்டும் போட்டு இன்றைக்கி செய்கிறேன்.
அதை நல்லா அதே ஆயிலில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த பூண்டு சின்ன வெங்காயத்தையும் அதிலே போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த மல்லி, ஜீரகம், மிளகு, சுக்கு அதை நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அந்த இலை கூடயே போட்டு இதையும் நல்லா ஃபைன் பவுட்ராக வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டிங்கன்னா ரசம் வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த mooligai rasam எப்படி இருக்கும் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த ரசம் வந்து குடிச்சிங்கன்னா நல்லா யூரினில் நம்ம உடம்புல இருக்கிற கிருமிகள்லாம் வெளியேறி நம்ம பாடி பெயின் இல்லாமல் ரிலீஃபாக இருக்கும் நல்லா. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் ரசத்துக்கு தாளித்து விடுவோம்ல அந்த மாதிரி இதில் பூண்டு வேணுனாலும் ஒரு கட்டை நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்ட்டு நான் போடலை, நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். நான் அதனால தான் ரெண்டு கட்டை பூண்டை அரைச்சே ஊற்றிட்டேன். அரைச்சி ஊற்றிட்டா தூக்கி போட முடியாதுல்ல, எப்படி இருந்தாலும் அதை சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால் நான் அரைச்சே விட்டுட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் கலக்கி வச்சுட்டு இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி நம்ம கலக்கி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ரசம் வந்து ஒரு கொதி வரட்டும், அதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி மாதிரி கலக்கி வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு திக்காக இருக்கட்டும். அப்போ தான் வந்து ரசம் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி போச்சுன்னா அது சலசலன்னு இருக்கும். கடைசியில் தக்காளி நான் வதக்கி அரைக்கணும், இல்லை வதக்காமல் அரைச்சி ஊற்றினாலும் சரி. அரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கொதி விடுங்க. இந்த மாதிரி நுரக்கட்டி கொதிக்கும்போது ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சிலர் புளி விடுவாங்க, எங்கள் மாமியார் புளி விட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் தக்காளி மட்டும் விட்டு செஞ்சாச்சு. சூடான சாப்பாடு, ரசம், புடலங்காய் பொரியல் இன்றைக்கி லஞ்சுக்கு ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thank you for வாட்சிங்.